எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையத்தில் இருக்கேன். பெரியபாளையத்து அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கேன். பெரியபாளையம் பவானி அம்மன் கோயில். வாங்க கோயிலோட சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். இந்த கோவிலில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா தலை மட்டும்தான், சிரசு மட்டும்தான் இருக்குது. சில சிலையாக காட்சி தரலை, தலை மட்டும். அதாவது பரசுராமன் தன் தாயை தலையை வெட்டுறாரு. அந்த தலை அது வந்து அம்மனாக மாறிடுது. இங்கே பாருங்கள், விநாயகருடைய கோயில் இருக்குது. எடுத்தோடனே விநாயகரை வணங்கிட்டு திரை போட்டிருக்காங்க. இப்போ நம்ம வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். இந்த மண்டபத்தை பாருங்கள், அழகிய மண்டபங்கள். இப்போ தான் அந்த கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்க. கும்பாபிஷேகம் பண்ணி இப்போ தான் கோயிலை புதுப்பிச்சிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், ராஜகோபுரத்தோட அழகாக பாருங்கள், எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு நல்லா தெரியுது. சாமிக்கு பூஜை நடக்குது போல். சுவாமிக்கு பூஜை நடந்துக்கிட்டு உள்ள மங்கள வாத்தியம் பண்ணிட்டு இருக்காங்க. அம்மனுக்கு சிறப்பு பூஜை பண்ணுறாங்க போல். இந்த மண்டபம்லாம் புதிதாக கட்டியிருக்காங்க. இப்போ உள்ளே இருக்கிற கோயில் வந்து பழமையான கோவில். இந்த கோவிலுக்கு ஒரு நீண்ட நெடிய வரலாறு இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திராவை சேர்ந்த வளையல் வியாபாரி வியாபாரி வந்து சென்னைக்கு வியாபாரத்துக்கு வராரு. அப்போ நடை அப்போ நடைப்பயணம் தானே, நடைப்பயணமாக வரும்போது இங்கே இங்கே வந்து ஒரு புற்று கோவில் இருந்திருக்கு இந்த இடத்துல. அப்போது அந்த வளையல் பெட்டியை வந்து இங்கே வச்சுட்டு இவர் தூங்கிடுறாரு. நைட்டு இரவு தங்கிடுறாரு. காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது அந்த வளையல் பெட்டியை காணோம். அந்த வளையல் பெட்டியை காணோம்னா ஒரு வேளை எல்லா பக்கமும் தேடி பார்க்குறது கிடைக்கல. ஒருவேளை இந்த புற்றுக்குள்ளே இருக்கும்போது அந்த புற்றை இடிக்கிறாரு. இடித்து பார்க்குறாரு. இடித்து பார்த்தா உள்ளுக்குள்ளே வந்து வளையல் பெட்டி இருக்குது. அப்படி அவர் புற்றும் போது சாமியோட தலையில் வந்து அந்த கடப்பாரை பற்றுது. அந்த கடப்பாறையோட தழும்பு கூட இன்னும் அம்மனுடைய சிரசில் இருக்கதா சொல்கிறாங்க. அப்புறம் இவர் ஊருக்கு போயிடுறாரு, ஆந்திரா போயிடுறாரு. ஆந்திராவில் போகிறப்போ அங்கே போய் நைட்டு தூங்குறாரு. தூங்கும்போது கனவுல வந்து இந்த பெரிய பாளையத்தம்மன் வந்து சொல்கிறாங்க, எனக்கு இங்கே ஒரு கோயில் எழுப்பு அப்படின்னு. உள்பிரகாரம் அப்படி ஒரு கோ எழுப்பப்பட்ட கோயில் தான் அந்த கோவில். இது போக இங்கே வந்து பார்த்திங்கன்னா பரசுராமர் வந்து தன் தாயை வந்து தலையை வெட்டிடுறாரு. அந்த தலை தான் இங்கே இது வந்து வழிபாடுக்கு வச்சுருக்கிறாங்க. இந்த தலை தான் தெய்வமாக மாறி காட்சி கொடுக்குது. இது போக இப்போ ரேணுகாம்பாள் படைவீடு ரேணுகாம்பாள் கோவில். இவங்களுக்கு பேர் இன்னொரு பேர் என்னென்னா பெரியபாளையம் பவானி போக இன்னொரு ஒன்று ரேணுகாம்பாள்ன்றாங்க. அது படைவீடுன்னு ஒரு ஏரியா இருக்குது, அங்கே ரேணுகாம்பாள் கோயில் இருக்குது. இது முதல் படை வீடாக சொல்கிறாங்க. முருகனுக்கு எப்படி ஆறு படை இருக்கோ அந்த மாதிரி இதுக்கு அந்த அம்மனுக்கு முதல் படை வீடாக சொல்கிறாங்க. இங்கே திருவிழா நடக்குது. இங்கே உற்சவமூர்த்தி அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. பெருமாள், அதாவது பெருமாள் கோயில். பெருமாள் கோயில் வந்து உள்ளே இருக்குது. பெருமாள் கோயில் வந்து இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமைனால இங்கே அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க பார்ப்பதற்கு.
அதனால் பேசுகிற சத்தம் கூட கொஞ்சம் தெளிவாக கேட்காது. என்னென்னா இங்கே அந்த சாமி வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேப்பஞ்சேலை வழிபாடு. வேப்பஞ்சேலை கட்டுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மீனவ பெண் என்ன பண்ணுறா, தன் கணவருக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது. இங்கே பாருங்க மக்கள் கூட்டத்தை பாருங்கள், எவ்வளோ பேர் அம்மனை வேண்டி தரிசிக்க வேண்டி எவ்வளோ கூட்டம் வருது பாருங்கள். அந்த மீனவ பெண் என்ன பண்ணுறா, தன் கணவர் உடம்பு சரியில்லாமல் போனோடனே இந்த அம்மனை வேண்டி, நான் அம்மா க கணவருக்கு சரியாயிட்டா நான் வேப்பஞ்சேலை வழிபாடு பண்ணுறேன்றா வேண்டிக்கிறா. அவரும் சரியாயிடுறாரு. அதன் பலனாகத்தான் இங்கே வந்து வேப்பஞ்சேலை வழிபாடு பண்ணுறாங்க. நோய் தீரணும், உடம்புல இருக்கக்கூடிய சர்வ ரோகம் தீரணும்னு சொல்லி இந்த வேப்பஞ்சேலை வழிபாடு நடத்துகிறாங்க. ஆண்கள் பெண்கள் பாதம் வெளிச்சம் பார்க்காம எல்லோரும் வேப்பஞ்சேலை வழிபாடு நடத்துகிறாங்க. இந்த கோவிலில் இந்த வேப்பஞ்சேலை வழிபாடுன்றது பிரசித்தி பெற்றதாக இருக்குது. இங்கே அன்றாடம் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது பேர் நூறு பேராவது வேப்பஞ்சேலை வழிபாடு பண்ணுவாங்க. அம்மன் கோயிலையும் உப்பு போடுற வழிபாடு இருக்குது. இப்போ நான் அந்த வழிபாடை செய்ய போகிறேன். வாங்க அந்த வழிபாடை பண்ணுவோம். ரெண்டு பாக்கெட் கொடுங்க. சரி, உப்பு வாங்கியாச்சு. இப்போ நம்ம உப்பை போட்டு வழிபாடு பண்ணுவோம்.
இன்னொன்று பேக்கெட்டுப்பா, இன்னொருத்தர் யாருக்கா?
அவருக்கு ஒன்று, நம்ம ரெண்டு பேர்.
அப்படி பண்ணி திரும்பி ஓம் சக்தி பராசக்தி ஆதி பராசக்தி நோய் நொடி கண் திருஷ்டி கை வலி கால் வலி இல்லாத அவர் கூட நல்லா இருக்கணும். அவர் செய்கிற தொழில் நல்லா இருக்கணும். ஓம் சக்தி பராசக்தி ஆதி பராசக்தி நோய் நொடி கண் திருஷ்டி கை வலி கால் வலி இல்லாத அவர் கூட நல்லா இருக்கணும். அவர் செய்கிற தொழில் நல்லா இருக்கணும். ஓம் சக்தி பராசக்தி ஆதி பராசக்தி நோய் நொடி கண் திருஷ்டி கை வலி கால் வலி. சரிப்பா லெஃப்டில்.
இப்போ அந்த உப்பை அதில் கொட்டிடுறாங்க. உப்பை கொட்டினா நம்மளோட வழிபாடு நிறைவேறுவதாக வச்சுடுறாங்க. இப்போ பெரியபாளையத்தை அம்மனை வழிபட்டு வெளியே வந்தாச்சு. பவானி அம்மனை வழிபட்டோம். இப்போ இந்த கோவிலுக்கு நீங்களும் எது நோய் இருந்தாலும் சரி, திருமண தடை இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம் வேணும்னாலும் சரி, இந்த பெரியபாளையத்தம்மனை வந்து வேண்டுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் வல்ல அந்த அம்மன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அருளை புரிவார். இந்த பெரியபாளையத்தம்மன்லாம் வந்து இன்னும் சிறப்பாக சொல்ல போனால் வேப்பஞ்சேலை வழிபாடு தான். வேப்பஞ்சேலை வழிபாடு தான் அதிகம் பண்ணுறாங்க. ஏன்னா இது தீராத நோய்களை தீர்க்கக்கூடியவர் இப்போ இந்த பெரியபாளையத்தா அப்படின்றாங்க. அந்த அம்மன் வந்து அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நம்ம நம்ம வீடியோ பார்க்குறோம், எல்லாரும் கிடைக்கட்டும்.